வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திக்கிற ரொம்பவுமே சந்தோஷம். நிறைய பேர் வந்து கால் பண்ணி அதே மாதிரி கமெண்ட் பண்ணுறது, நிறைய நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெசேஜ் போட்டிருந்தாங்க நிறைய பேர். Dr archchuna வந்து என்ன மாதிரி, அவர் எப்போ விடுதலை ஆவார், அவர் வந்து இந்த எலெக்ஷனில் போட்டியிடுறாரான்னு சொல்லி நிறைய விடயங்களை வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான ஒரு தெளிவுபடுத்தல் தான். என்னை பொறுத்தவரை வந்து Dr archchuna வந்து தேர்தலில் வந்து போட்டியிடுறதுக்கு வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. வேட்புமனுவை வந்து அவர் வந்து தாக்கல் செய்யலாம், அவருக்கு அதுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. முதலாவது வந்து அவர் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடுறதுக்கு அவர் விரும்பணும். அவர் விரும்பினால் கட்டாயம் வந்து இந்த தேர்தலில் போட்டியிடலாம். அவர் வந்து சில செல்றதுக்கு முதல் வந்து சிலரை வந்து அவருக்கு சார்பாக வந்து சொல்லியிருந்தார். அவர்களிடமிருந்து மக்கள் நிறைய பேர் கருத்துக்களை எதிர்பார்க்கிறார்கள். வைத்தியர் அர்ச்சுனாவோட ஒப்பிடும்போது அவர் சார்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் அமைதியான போக்கை தான் கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து எந்த செய்தியுமே வந்து மக்களுக்கு சொல்லலை. ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை வந்து ஒரு யாருமே வந்து அறியாத ஒருவரிடம் வந்து ஒருவரை ஒப்படைச்சிட்டு போயிட்டார் என்ற எண்ணம் வந்து எனக்கும் இருக்குது, அதே போல் மக்களுக்கும் இருக்குது. Dr archchuna பற்றி நிறைய பேர் வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அவரை பற்றி நிறைய கருத்துக்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் சரி இல்லைன்னு சொன்னால் அவர்கள் சார்ந்த குரூப்பில் இருந்தாலும் அது சம்பந்தமான கருத்துக்கள் வந்து நிறைய பேர் வந்து கதைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அவருடைய அரசியலை தாண்டி தான் அவர்கள் கதைத்துட்டு இருக்கிறார்கள் இல்லையா, யாரும் வந்து அவர் சார்பாக வந்து சரியான உண்மையான கருத்துக்களை சொல்கிறதுக்கு வந்து யாருமே இல்லை. எங்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கும் நான் வந்து அறிகிற சில செய்திகள், அதே மாதிரி எனக்கு வந்து நண்பர்களாக கிடைக்கிற செய்திகள், அதை விட வந்து என்னுடைய அரசியல் கணிப்பு இப்படி இப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இப்படியான சந்தர்ப்பங்கள் இருக்குதுன்னு அவர் சார்ந்தவர்கள் சில பேர்ட்ட கருத்துக்களை வச்சு தான் வந்து நானே வந்து வீடியோ போடுவேன். அவரே வந்து எங்களுக்கு வந்து எதுவுமே சொல்கிறதில்ல, இப்படி இப்படி நடக்கிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குன்னு சொல்லி. அப்படியான நான் கூறின சில விடயங்களில் பல விடயங்கள் நடந்திருக்குது. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக வந்து என்னால் எதுவுமே வந்து சொல்ல முடியாது. Dr archchuna எலெக்ஷனில் நிற்கிறார், அவர் இந்த சின்னத்தில் போட்டியிடுவார், யார் யாரோட வந்து போட்டியிடுவார், சுயேட்சையாக போட்டியிடுறாரா இல்லைன்னு சொன்னால் கட்சி சார்பாக போட்டிடுறாங்க, எந்த விடயமே வந்து எனக்குமே தெரியாது. அவர் வந்து மக்களுக்கு வந்து நிறைய கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருந்தார். ஒவ்வொரு விடயங்கள், செய்ய போகிற விடயங்கள், செய்து கொண்டு இருக்கிற விடயங்கள் எல்லாத்தையுமே வந்து சொல்லி கொண்டு இருந்தார். திடீரென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த செய்தி வந்து மக்களுக்கு போகாதபடியாக அவர்களுக்கு வந்து அந்த மக்களுக்குரிய தேடல் வந்து எப்போவுமே இருக்கும். அவர்கள் வந்து நிறையவே வந்து தேடிட்டு இருக்கிறாங்க. அவருக்கு என்ன நடக்குது, அவர் என்ன செய்கிறார், என்ன செய்ய போகிறார் என்ற விடயங்களை தேடிட்டு இருக்கிறார். அதனால தான் வந்து நிறைய குரூப்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தவறான கருத்துக்கள் நிறைய சொல்லப்படுது. அவர் வந்து ஒருவரை வந்து தன் சார்பாக வந்து அடையாளப்படுத்தினா நிச்சயமாக வந்து அவர் வந்து அவரை பிரதிநிதிப்படுத்தணும், இல்லைன்னு சொன்னால் அவர் நான் இதிலிருந்து விலகிக் கொள்கிறேன் என்பதை வந்து தெளிவாக மக்களுக்கு சொல்லணும். எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாமல் வந்து போகுது. ஒருவேளை வந்து அவர்களுடைய ரகசிய திட்டங்கள் இருக்கலாம். இப்படி இது வந்து வேறு யாருக்குமே தெரியக்கூடாது, நாங்கள் இப்படி செய்து இப்படி போகலாம்ன்ற திட்டங்கள் இருக்கலாம். அது இருக்கிறதுல தவறு இல்லை. ஆனால் மக்கள் வந்து அதை புரிந்து கொள்ள வேணும். அப்படி புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமையில மக்கள் இல்லை. அப்படி ஒருவேளை இந்த கருத்துக்கள் வந்து ஓய்வடையலாம். சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள்கிட்ட வந்து இந்த அரசியல் கருத்துக்கள் அர்ச்சுனாவுக்காண்டிய குரல்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறுபடும். மக்களுடைய அந்த அரசியல் கருத்துக்கள் வந்து கொஞ்ச நாளில் வந்து குறைவடையும், இல்லைன்னு சொன்னால் பலவீனப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொன்னால் அங்கால தங்களை எடுத்துகிட்டு போகிறது இல்லையான்னு சொன்னால் இது ஒருவேளை வந்து அவர் தேர்தலில் நிற்க மாட்டார் அப்படியான கருத்துக்களும் வந்து இந்த நேரம் வரும். அதை விட பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வந்து இந்த அரசியலில் இல்லைன்னு சொல்லி சில பேர் வந்து புதியவர்களை தேடி போவார்கள். அவர் வந்து இந்த தேர்தலில் நிற்க மாட்டார், ஆகவே நாங்கள் புதியவர்களை தேடி போவோம்னு சொல்லி அவர்கள் பாட்டுக்கு வேறொருவர்களை உருவாக்குவார்கள். இது வந்து அர்ச்சுனாவுடைய அரசியலை வந்து ரொம்பவுமே பலவீனப்படுத்தும். எங்களால் வந்து சில விடயங்களை வந்து ஊகிக்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் அதை வந்து சொல்லிவிட முடியாது. ஏன்னா எங்கள்கிட்ட வந்து அதுக்கான உறுதிப்பாடுகள் இல்லை. நானும் வந்து அவர் தொடர்பான சில விடயங்களை வந்து சேவை பண்ணிக்கிறேன், கதைச்சிருக்கிறேன். என்றபடியால் தான் நான் வந்து உங்களுக்கு இந்த தெளிவுபடுத்த சொல்கிறேன். இதுவரை வந்து அவர் வந்து தேர்தலில் போட்டியிடுறதுக்கான எந்த தடையும் இல்லை. அதே போல் அவர் வந்து தேர்தலில் போட்டியிடுறாரா இல்லையேன்னு சொன்னால் எந்த கட்சி சார்பாக போட்டியிடுறாரான்றது வந்து இன்னுமே வந்து யாருமே தெளிவாக வந்து அறிவிக்கவில்லை. சில வேளை வேறு காரணங்களுக்காண்டி Dr archchuna இந்த அரசியலேருந்து விலகுறாரா இல்லையேன்னு சொன்னால் இந்த அரசியல் தொடர்ந்து செய்வாரா, அவரோடு இருக்கிறவங்க வந்து திரும்பவும் வந்து அவங்களோட இருக்கிறாங்களா, அவங்களுக்கு இடையில ஏதாவது ரகசியமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா என்ற எல்லா விடயங்களையும் வந்து Dr archchuna வந்து சொல்லும் வர யாருமே வந்து தவறான முறையில் வந்து வெளியில் சொல்ல வேண்டாம். அது வந்து அவரையும் பாதிக்கும், அவருடைய எதிர்கால அரசியல், அதே போல் அவருடைய வேலை எல்லாத்தையுமே வந்து பாதிக்கும். அவர் வந்து இன்னுமே இவ்வளோ காலம் பொறுமையாக இருந்தவங்க இன்னும் ஒரு 4-5 நாள் தான். பெரும்பாலும் வந்து வருகின்ற 10ஆம் தேதி அவர் வந்து விடுதலை ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் இருக்குது. அதற்கான சரியான ஒழுங்குமுறைகள் செய்யப்படும் நினைக்கிறேன். அப்படி அவர் ஒருவேளை விடுதலையானா கூட அன்றோ இல்லைன்னு சொன்னால் அடுத்த நாளை வந்து வேட்புமனு தாக்கல் செய்யலாம். இல்லை என்னால் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் வெறும்பெற அவருடைய கருத்துக்களையும் அவருடைய அரசியலையும் வந்து கொஞ்சம் உயிர் போட வச்சிருங்க. அவர் வரும்போது ஒருவேளை தன்னால் இவ்வளோ நாளும் இந்த கருத்து வந்து ஓய்ந்து போய்விட்டதுன்னு நினைப்பார். அப்படின்னு இல்லாமல் வந்து நாங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு உதவி வந்து அவருக்காக இருந்த அந்த ஆதரவு தளம், அதே போல் அவருக்காக இருந்த அந்த கருத்தாளர்களை வந்து நாங்கள் தொடர்ந்தும் வந்து உயிர் போட வச்சிருக்கிறதான் ஒரே ஒரு விடயம். அவர் வரும்போது வந்து அதை ஏற்றுக்கொண்டு அங்கால எடுத்துகிட்டு போகிறதோ இல்லையான்னு சொன்னால் இதை முற்றுப்பட்டுட்டு வேறொரு வழியில் போகிறதோ அது வந்து Dr archchuna எடுக்க வேண்டிய முடிவு. தேவையில்லாத கதைகள், தேவையில்லாத கருத்தாளர்களை வந்து முடிஞ்சளவு தவிர்த்து கொள்ளுங்க. என்ன இருந்தாலும் இறுதி முடிவெடுக்க போகிறது அவர், இது அவரோட அரசியல். முடிஞ்சளவு வந்து அமைதியாக இருங்க. பெரும்பாலும் 10ஆம் தேதி இல்லைன்னு சொன்னால் 11ஆம் தேதி வந்து நல்ல முடிவு வரும். அதை விட வந்து சில பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க அவர் துன்புறுத்தப்படுறார், அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார் அப்படியான இதுகள். நான் அறிஞ்ச மண்டில் அவர் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாமல் தான் இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவரே வந்து சொல்லும் வேறு எந்த தவறான கருத்துக்களையும் வந்து யாரும் வந்து பகிராதீங்க. அதை விட இன்னும் ஒரு விடயத்தையும் சொல்லி ஆகணும். ஜனாதிபதி தேர்தலில் நடந்தது போல் 2-3 ஆப்ஷன், அதாவது ஜனாதிபதி தேர்தலில் பார்த்தீங்கன்னா சொன்னால் அவருடைய கருத்துக்கள் வந்து மாறி மாறி போயிட்டு இருந்தது. அதே போல் ஒரு சந்தர்ப்பத்தை வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலையும் அவர் உருவாக்கி கொள்ளக்கூடாதுன்றது என்னோட ஆசை. தேவையில்லா பிரச்சனைகளையும் தேவையில்லா அழுத்தத்தையும் வந்து நீங்கள் திரும்ப திரும்ப டாக்டருக்கு கொடுக்க வேண்டாம். பொறுமையாக இருங்க. எப்படியுமே வந்து அவர் 10ஆம் தேதியோ 11ஆம் தேதி வந்து முடிவை சொல்லுவார், நான் போட்டியிடுறேன், நான் போட்டியிட இல்லைன்றது. அதுக்கு பிறகு வந்து நாங்கள் யோசிச்செல்லாம் அவர் விரும்புகிற இனி வந்து நான் வீடியோ போடுற ஐடியாவும் இல்லை.
ஏன்னு சொன்னால் ஒரு சரியான தகவல் தான் வந்து நான் உங்களுக்கு உலகளம் வந்து சொல்லிட்டு இருந்தேன். இனி வந்து ஒரு தவறான செய்திகளோ இல்லையான்னு சொன்னால் நான் வீடியோ போடணுமென்றக்காண்டி போட்டதாக இருந்துக்கக்கூடாது. ஆகவே தான் அவர் விரும்புகிற வந்து நான் வந்து அவர் சார்ந்த வீடியோ போட மாட்டேன், மற்ற வீடியோக்களை போடுவேன். வைத்தியர் சார்ந்தவர்களோ இல்லையான்னு சொன்னால் வேறு யாருமே வந்து இது வேறு உறுதியான தகவல்கள் எதுவுமே அப்படி கிடைக்கல. அப்படி கிடைச்சிதுன்னு சொன்னால் வேறு தகவல்கள் ஏதாவது நான் உங்களுக்கு கட்டாயம் சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.